ஈமுக்குழி வந்து இங்கே வளரக்கூடிய சூழலே கிடையாது. அது தட்பவெப்பம் வந்து ஒத்து வராது. அது வந்து இறந்து போயிடுச்சு, லாஸ் ஆகிடுச்சு. பல பேர் விவசாயிகள் ரோட்டுக்கே வந்துட்டாங்க, பிச்சைக்காரன் ஆகிட்டானுங்க. அப்போ இது ஒரு தப்பான ஒரு விளம்பரம் ஆயிடுச்சு. ரெண்டாவது இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, சில நடிகர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரும்பு கம்பிக்கு வந்து விளம்பரம் கொடுக்குறாரு. அந்த கம்பி ஒரு நாள் டெஸ்ட் பண்ணி பார்த்தாரா, அது உறுதின்னு எப்படி இவருக்கு தெரியும்? கேம்பகோலா வந்து ஊரறிஞ்ச உலகம் அறிஞ்சது இல்லையா? பல டெஸ்ட்டுகள்லாம் நடத்திட்ட பிறகு தான் அது வந்து வருது. அது வந்து அஜித் வந்து பண்ணுறாரு. எதுக்காக பண்ணுறாரு? இப்போ இவங்க முழுக்க முழுக்க பணத்துக்காக பண்ணுறாங்க. அந்த பணம் இவங்க வீட்டுக்கு போகுது. ஆனால் அஜித் பண்ணக்கூடிய அந்த ஆட் வந்து அந்த அந்த காம்படிஷனுக்கு போகுது. அந்த காம்படிஷன் நடத்துறதுக்கான அந்த கட்டுமானத்துக்கு போகுது. கேம்பா கோலா விளம்பரம் வந்து விமர்சனம் பண்ணுறவங்க வந்து வாக்கு மீறிட்டீங்க, சத்தியத்தை தவறிட்டீங்கன்றாரு. ஆனால் அவர் விளக்கம் தர்றது வந்து அது ஏற்றக்கூடியதாக இருக்குது. ஒரு பொது அமைப்புக்காக அவர் வந்து அதை பண்ணுறாரு. அந்த பணம் பொது அமைப்பு போது இன்னும் பல கதவுகளை நான் தட்டுவேங்கிறார். அஜித்தோட ஆடு வந்து டிஃபர் ஆகுது. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா சரியாயிடும். அஜித்துக்கு எதிராக வன்மமாக பேசணும்னா அது நடக்காது. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நபர்களுக்கு பத்தியா என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் இது வந்து அவர் சொல்லக்கூடியது கேட்டால், இந்த பிராண்டை வந்து ஆட் ஃபிலிமில் நடிக்கும் போது எனக்கு அந்த ஸ்பான்சர் வந்து அந்த கார் ரேசிங்க்கு ஸ்பான்சர் வருது. அது மூலமாக வந்து ரஜினி, அஜித் இவங்கெல்லாம் வந்து ஏதாவது ஒரு பிராண்டை நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறோம் சொன்னால் கோடி கோடியாக கொட்டுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ரஜினி இது வரைக்கும் ஒரே ஒரு ஆட் ஃபிலிம் நடிச்சிருக்காரு.
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகவியலாளர் திரு சேகர் அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
சார், அஜித் கடந்த சில நாட்களாகவே வைரலாக ஒரு விஷயத்தில் சோசியல் மீடியாவில் மக்களிடையே ஒரு கிசுகிசுல இருக்கார். என்னென்னா, கேம்பா ஆட் நம்ம தலையே இப்படி பண்ணிடுச்சா? ஏன்னா இந்த கூல்ட்ரிங்க்ஸ்க்கெலாம் இந்த அட்வர்டைஸ்மெண்ட் தர்றதெல்லாம் யோசித்து செய்வாங்க. கிரிக்கெட் பிளேயர்ஸ்லாம் தருவாங்க, சில நடிகர்களும் செய்கிறாங்க. ஆனால் அஜித் வந்து ஒரு அவங்க இந்த தலை என்ற ஒரு அந்த ரசிகர் பட்டாளம் இருக்குல்ல, அந்த தலையை வந்து வேறு லெவலில் பார்க்குறாங்க. அஜித் இப்படிலாம் இறங்க மாட்டார், ஏன் தேவையில்லாத அந்த கேம்பா ஆடுக்காக நடிச்சிட்டாரு?
ஸ்போர்ட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும் சார். நான் எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ பெரிய பெரிய லெஜண்டுகள் வந்து அந்த ஸ்போர்ட்ஸில் வந்து அவங்க வந்து வெளிநாட்டில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள் இருக்குல்ல, டிக்கெட் செலவு உட்பட தங்குற செலவு உட்பட வந்து பார்த்திங்கன்னா ஏதோ இவங்க நிறைய பேர் நினைக்கிறாங்க வந்து அது வந்து அந்த கிரிக்கெட் அந்த அந்த கேம் அந்த ப்ளே நடத்துகிறாங்கல்ல, அந்த கேம் யார் நடத்துகிறாங்க, அந்த காம்படிஷன் யார் நடத்துகிறாங்களோ, அந்த கேம் யார் நடத்துகிறாங்களோ அவங்க ஏதோ கொடுக்குறதா நினச்சிக்கிறாங்க. அப்படியே அவங்க கொடுத்தா கூட பார்த்தீங்கன்னா பார்ஷியல் பேமெண்ட்டு தான் கொடுப்பாங்க.
பார்ஷியல் பேமெண்ட்டு தான் வந்து ஒரு பாதி பேமெண்ட் வேணால் கொடுப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட அந்த டிக்கெட் வேணால் போட்டு தரலாம்.
ம்.
மற்ற தங்குற செலவு, சாப்பிட்ற செலவுலாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் தங்குறாங்கன்னா அந்த சாப்பாடு செலவு, தங்குற செலவு எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கறது கிடையாது. அப்போ இந்த மாதிரி இந்த ஒலிம்பிக்காக இருக்கட்டும், இல்லை வேறு எந்த உலக அளவில் நடக்கிற கார் ரேஸ் தான் கிடையாது, எல்லா கேமுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பார்ஷியல் அது வந்து அவங்களுக்கு தான் தெரியும். அந்த யார் வந்து பிளேயர்ஸ் போகிறாங்களோ அவங்களுக்கு தான் தெரியும். இவங்க ஆதி காலத்தில் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், கவாஸ்கர் காலத்துலேருந்து சரி, இல்லை பெரிய எந்த அது ஃபுட்பாலாக இருக்கட்டும், கிரிக்கெட்டாக இருக்கட்டும், எந்த விளையாட்டுக்கு போனாலும் அவங்க ஏன் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பிராண்ட், ஒரு கம்பெனியை வந்து வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அந்த கம்பெனியை வந்து ஸ்பான்சர் பண்ணும். என்ன ஸ்பான்சர் பண்ணும் அப்படின்னா அவங்களுடைய செலவினங்களை ஸ்பான்சர் பண்ணும். இதை தாண்டி அதுக்கப்புறம் அச்சீவ் பண்ண பிறகு அவங்களுக்கு ப்ரைஸ் கொடுக்குறாங்க, கிஃப்ட் கொடுக்குறாங்க, அதெல்லாம் அது என்கரேஜ், அது வேறு. ஆனால் ஒரு குறிப்பிட்ட பிராண்ட் வந்து பெரும்பாலான விளையாட்டுகள் எல்லாமே வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டு தான். அது வந்து அந்த போர்டு, எந்த போர்டு நடத்துதோ அந்த போர்டுக்கான ஒரு தொகை போயிட்டாலும் கூட அந்த போர்டு என்ன செய்யணும்னா இவங்களுக்கு வந்து ஒரு பார்ஷியல் பேமெண்ட் தான் கொடுக்கும். ஒரு டிக்கெட் வேணால் போட்டு தருவான். மற்ற தங்குற செலவு வந்து இவங்களுக்கு தான் கூட இருக்கும். இவங்க வந்து பெரிய ஸ்டார் ஹோட்டலில் தங்குறாங்க, இல்லை வந்து சாதாரண ஒரு ஹோட்டலில் தங்குறாங்க கூட அந்த செலவு வந்து யார் ஏற்றுப்பாங்க, சாப்பிட்ற செலவு யார் ஏற்றுப்பாங்க, 15 நாள் தங்குறாங்க, மற்ற ஹாஸ்பிட்டாலிட்டி எவ்வளோ நிறைய இருக்குல்ல அவங்களுக்கு. ஸோ இது எல்லாம் வந்து நிறுவனங்கள் வந்து பண்ணணும். அப்போ அந்த நிறுவனங்களுக்கு இவங்க என்ன செய்வாங்க கைமாறு. அப்போ அந்த பிராண்டை வந்து அதுதான் அஜித் சொல்கிறாரு, கார் ரேசிங்காக நான் வந்து பல கதவுகளை தட்டுறேன்றாரு.
ம்.
அப்போ அந்த இந்த கேமை நடத்தணும் சார், இதுக்கான செலவினங்கள் எவ்வளோ இருக்கும். அப்போ அது கேம் நடத்துறதுக்கு முதல்ல வந்து அதுக்கே வந்து முன் வரணும்ல. அப்போ இந்த மாதிரியான வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனிகள் வந்து பிராண்டு.
இல்லை, இது சினிமா துறையில் இருக்கும்போதும் சரி, வெளியே வந்துட்டோன்னு சரி, அஜித்தோட அந்த பார்வை இருக்கு இல்லையா, அந்த விளம்பரத்தை எந்த விளம்பரத்தையும் நீங்கள் அஜித்தை பார்த்துருக்க மாட்டீங்க.
இல்லை, நான் இப்போது அவர் சொல்கிறத வச்சு நான் சொல்கிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா இது தப்பு இல்லைன்னு நான் சொல்லுவேன்.
ம்.
இப்போது ஒரு நடிகர் சராசரி நடிகர், இப்போ இதை சொன்னாக்கா உடனே இவங்க வேறு மாதிரி புரிஞ்சிக்கூடாது. இப்போ ஈமு கோழி விளம்பரம் பண்ணுறாரு யார்? சத்யராஜ். அவர்னா ஈமு கோழி வந்து வளர்த்தாரா பண்ணை வச்சு? அவர் வந்து ஒரு டைமில் ஈமு கோழிக்குன்னு, ஆனால் அந்த ஈமு கோழி வந்து இங்கே வளரக்கூடிய சூழலே கிடையாது. அது தட்பவெப்பம் வந்து ஒத்து வராது, அது வந்து இறந்து போயிடுச்சு, லாஸ் ஆகிடுச்சு, பல பேர் விவசாயிகள் ரோட்டுக்கே வந்துட்டாங்க, பிச்சைக்காரன் ஆகிட்டானுங்க. அப்போ இது ஒரு தப்பான ஒரு விளம்பரம் ஆயிடுச்சு ஒன்று. ரெண்டாவது இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சில நடிகர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரும்பு கம்பிக்கு வந்து விளம்பரம் கொடுக்குறாரு. அந்த கம்பி ஒரு நாள் டெஸ்ட் பண்ணி பார்த்தாரா, அது உறுதின்னு எப்படி இவருக்கு தெரியும்? ஸோ இப்போ இதெல்லாம் பண்ணும்போது அப்போ இவர் வந்து கேம்பா கோலா பண்ண இருக்குன்னா, கேம்பா கோலா வந்து ஊரறிஞ்ச உலகம் அறிஞ்சது இல்லையா? பல டெஸ்ட்டுகள்லாம் நடத்திட்ட பிறகு தான் அது வந்து வருது. அது வந்து அஜித் வந்து பண்ணுறாரு. எதுக்காக பண்ணுறாரு? இப்போ இவங்க முழுக்க முழுக்க பணத்துக்காக பண்ணுறாங்க. அந்த பணம் இவங்க வீட்டுக்கு போகுது. ஆனால் அஜித் பண்ணக்கூடிய அந்த ஆட் வந்து அந்த அந்த காம்படிஷன் போகுது, அந்த காம்படிஷன் நடத்துறதுக்கான அந்த கட்டுமானத்துக்கு போகுது, அந்த விளையாட்டு போட்டி நடத்துறதுக்கான அந்த செலவுக்கு போகுது, அவர் வீட்டுக்கு போகல. அஜித் வீடு வந்து தனிப்பட்ட முறையில் அவர் வந்து ஒரு கேம்பா கோலா விளம்பரம் பண்ணி அதில் வரக்கூடிய வந்து பணத்தை வந்து அவர் வந்து சொந்த குடும்பத்துக்கு கொண்டு போகிறாரு, இல்லை அவருக்கு கொண்டு அவர் பேக்கெட்டை போட்டுக்கிறாருன்னா பரவாயில்ல. அவர் அதுதான் விளக்கம் தராரு. இந்த ஆட் நான் எதுக்கு கொடுக்குறேன்னா, வேர்ல்டு ஃபுல்லாக வந்து இப்போ வந்து இவர் வந்து நடிகர்ன்றதை தாண்டி வேர்ல்டு ஃபிகர் ஆகிட்டார் இந்த கார் ரேசிங் மூலமாக. அப்போ அந்த ஆடில் வந்து அவர் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது அதில் வரக்கூடிய பணம் வந்து இந்த கேமுக்கு பயன்படும்ன்றார். அதை தான் அவர் விளக்கமாக ரெண்டே லைனில் சொல்கிறார் அவர்.
இதுதான் இது என்னென்னா அழகாக சொன்னீங்க. ஓகே, அது ஏற்றுக்க இல்லை ஏற்றுக்க வேண்டிய கருத்து தான்.
நான் முட்டு கொடுக்கல.
ஆனால் ஒரு முன்மாதிரி இவரை போல அப்படின்ற ஒரு முன்மாதிரியாக ஒரு பார்வை இருக்கு இல்லையா?
ம் ம்
ஒன்றும் இல்லை, போன ஆண்டு ஒரு பெரிய ஜாம்பவான், அதை உலக ஜாம்பவான் சொல்லலாம், ஒரு வீரர், அவர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு.
ஓகே. ம் ம்
அப்போ ஒரு வாட்டர் பாட்டில், ஒரு பிராண்டடான வாட்டர் பாட்டிலும் ஒரு கூல் ட்ரிங்க்ஸும் இருக்குது ப்ரெஸ் மீட் டேபிளில்.
ம் ம்
அவர் அதை எடுத்து தூர வச்சுட்டு தான் பேசுகிறார்.
ம்
அந்த விளம்பரம் அவர் அந்த இடத்துல அது தேவையில்லை அப்படின்னு.
ம்
சில பேர் வந்து விளம்பரத்துக்காக நடித்து பணத்துக்காக நடிக்கிறாங்க. அது மக்களுக்கு என்ன இது வந்தாலும் பரவாயில்லன்னு அவங்க அவங்க சைட் பார்த்துட்டு போயிடுறாங்க.
ம் ம்
இது போல் சில நபர்கள் முன்மாதிரியாக உலகத்தில் பேசப்படுறாங்க.
ம் இல்லை இங்கே ம்
அந்த வரிசையில் அஜித் இருந்திருக்கார். இதுதான் மக்களை வருத்தப்படுற ஒரு விஷயம்.
கரெக்டு.
என்னன்னு
இல்லை சில நேரங்களில் வந்து இப்போ நானே இப்போ நம்ம உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறோம். இப்போ ஒரு 1000 பேர் பார்க்குறாங்க, லட்சம் பேர் போகிறாங்கன்னு வச்சுங்களேன். அங்கே கொண்டு வந்து நான் ஒரு பேனா வைக்கிறேன், அந்த பேனாவில் வந்து இந்த பேனா என்ன கம்பெனின்னு தெரியாதுன்னு வச்சுங்க. ஆனால் இங்கே வந்து நேம் இருக்குது. ஸோ அந்த நேம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து சார் இந்த பேனா எடுத்து சில நேரத்தில் யோசிப்பேன் தான் நான். நம்ம வந்து ஏதாவது ஒரு பேக்கெட்டில் வைக்கிறது கூட வந்து பார்த்திங்கன்னா அது விளம்பரம் ஆயிரும் சொல்லி கூட அந்த டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியக்கூடாத நேரத்தில் பேக்கெட்டில் இருக்கிறத எடுத்து வச்சுட்டு கூட நம்ம வந்து பண்ணுறோம். அது என்ன பொருளானா இருக்கட்டும், இது தெரியாது நம்ம வந்து அவேராக இருக்கிறது வேறு. ஆனால் தெரிஞ்சே நான் வந்து ஒரு கம்பெனிக்கிட்ட நான் பணம் வாங்குறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, சார் நான் வந்து ஒரு லட்சம் பேர் பார்ப்பாங்க, உங்கள் பிராண்டு வந்து பெண்ணோ இல்லை ஏதோ ஒரு பொருளை கொடுங்க, இல்லை வாட்ச் கொடுங்க, ஏதோ ஒன்று கொடுங்க, நான் வந்து அதை நான் காட்டுறேன், அதை வந்து நான் வந்து பேக்கெட் வச்சுட்டு போகிறேன், இது மூலமாக உங்களுக்கு ஒரு விளம்பரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து தப்பு. தற்செயலாக நடக்கிறது வேறு, ஆனால் வந்து காசு வாங்கின்னு பண்ணுறது வேறு. இது வந்து என் பாக்கெட்டுக்கு போகுது நான் வாங்குறது. ஆனால் அதே நான் வந்து ஒரு ஒரு பொது விஷயம் வந்து ஒரு காம்படிஷனோ இல்லை வந்து ஒரு ஒரு வெல்ஃபேர் ஆக்டிவிட்டிஸ் ஏதோ ஒன்று பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலேன், அதை நான் வந்து இங்கே பேசும்போதே கூட சொல்லலாம். என்னென்னு கேட்டால், இந்த இடத்துல வந்து ஃபிசிக்கலி சேலஞ்ச் இருக்கலாம், வந்து ஒரு பெரிய முகாம் நடத்துகிறாங்க, அங்கே தேவையானது உங்களுக்கு வந்து யாருக்காவது வந்து ஏதாவது தேவைன்னா நீங்கள் அங்கே போய் வந்து உங்களுடைய உங்கள் தேவைகளை ஃபுல்ஃபில் பண்ணிக்கங்கன்னு சொல்கிறேன்னா அது வேறு.
புரியுது சார். அந்த ப்ரொமோஷன்ஸில் கொடுக்கலாம்.
ஆனால் அவர் வெளிப்படையாக சொல்கிறாரு. இந்த இப்போது விஜய் வந்து இப்போ சொல்லி தான் ஆகணும் இந்த இடத்துல, அப்புறம் நீங்கள் ஏதாவது சொல்ல போகிறீங்க. விஜய் வந்து கொக்கோ கோலா விளம்பரத்தில் அவர் வந்து நடித்தார். அந்த விளம்பரத்தில் வந்து வரக்கூடிய பணம் எதுக்கு? அவருக்கு தான் போகுது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு படத்துலேயே வந்து ஒரு செட்டு போடுறாங்க சார். அந்த செட்டில் பார்த்தீங்கன்னா பல கம்பெனிகளுடைய பேர்லாம் வரும். அது வந்து கூல்ட்ரிங்க்ஸ் கம்பெனியாக இருக்கட்டும், அல்ல வேறு ஏதோ ஒரு கம்பெனி, ஒரு கடையாக இருக்கட்டும். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து அந்த செட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிஜ சுச்சுவேஷன் கிடையாது. அது அந்த ரெடி பண்ணுற செட்டு எல்லாமே வந்து டெம்பரரியாக ரெடி பண்ணுறது தான். ஆனால் அந்த டெம்பரரியாக ரெடி பண்ணுறதுனா ஒரிஜினாலிட்டி கிடைக்கணுன்றதுக்காக என்ன சொன்னால் சில நிறுவனங்களுடைய வந்து கூல்ட்ரிங்க்ஸோ அல்லது ஏதோ ஒரு கடையோ இல்லை ஏதோ ஒன்று இருக்கும். அது வந்து முழுக்க முழுக்க அந்த படத்துக்கு போகுது. அந்த பட தயாரிப்பாளருக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குது. சார் உங்கள் கடையை நாங்கள் விளம்பரம் பண்ணிக்கிறோம், அப்படியே நீங்கள் கொஞ்சம் எங்களை கவனிங்கன்னு சொன்னால் அவங்க வந்து ஏதோ கொடுத்துட்டு போயிடுவாங்க. படத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட சீனில் வந்து இந்த கடை வந்தது, இந்த கூல்ட்ரிங்க்ஸ் வந்தது, இந்த பிராண்ட் வந்ததுன்றது போயிடும். ஆனால் அதுவும் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த தயாரிப்பாளர் தான் போகும். பட் விஜய் இவர் அஜித் பண்ணுறது என்ன பண்ணுறாருன்னா, இந்த ரேஸுன்றது வந்து பார்த்திங்கன்னா நடத்துறதுக்கு முடியாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு அது ஒரு பெரிய சப்போர்ட்டிங்காக இருக்கும். முழுக்க முழுக்க அந்த காம்படிஷனுக்கு தான் போகுதுன்றார். அது அவர் கையில் கொண்டு போகல. ஆனாலும் விஜய் அப்படி பார்த்தாக்கா இதுக்கு முன்னாடி வந்து இதே அஜித்து நாளைக்கு வந்து நான் ஆடில் நடிக்கிறது தயார்னு சொன்னால் எல்லாமே லைனாக நின்றுவான். ஒரு குடும்பம் என்னன்னு தெரியும், யாருன்னு சொன்னால் உங்களுக்கு புரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஒருத்தர் வந்து டீ சாப்பிடுங்கன்னாரு, ஒருத்தர் காபி சாப்பிடுங்கன்னாரு, ரெண்டுமே உடம்புக்கு கெடுதின்னு வரும் அவங்க அப்பா வந்து இல்லையா? கார்த்தி சூர்யா தான் சொல்கிறேன், நமக்கு ஒன்றும் இது கிடையாது. சொன்னாங்களா இல்லையா?
ம்.
இவர் 3 டேஸ் டீ சாப்பிடுங்கன்னுவார், அவர் ப்ரூ காஃபி சாப்பிடுங்கன்னுவார், இல்லை நெக்ஸ்ட் டேவாக ஏதோ ஒன்று சொல்லுவார். அவங்க அப்பா ரெண்டுமே சாப்பிடுங்க, கருப்பட்டி சாப்பிடுங்கன்னுவார். இப்படி நான் இது அவங்க அந்த விளம்பரம் வந்து அவங்க பேக்கெட்டுக்கு போகுது, கருப்பட்டி சாப்பிடுங்கன்னாரு. இது வந்து அந்த குடும்பத்தில் நடந்தது. அது அவங்க பணம் வந்து அந்த பணம் வந்து சூர்யா குடும்பத்துக்கு போயிடுது, சரிங்களா? ஆனால் அதே வந்து இப்போ இவர் பண்ணக்கூடிய அந்த விளம்பரம், அந்த கேப்பா கோலா விளம்பரம் வந்து விமர்சனம் பண்ணுறவங்க வந்து வாக்கு மீறிட்டீங்க, சத்தியத்தை தவறிட்டீங்கன்றாரு. ஆனால் அவர் விளக்கம் தர்றது வந்து அது ஏற்றுக்கூடியதாக இருக்குது. ஒரு பொது அமைப்புக்காக அவர் வந்து அதை பண்ணுறாரு, அந்த பணம் பொது அமைப்பு போது இன்னும் பல கதவுகளை நான் தட்டுவேங்கிறார். ஏன்னா காம்படிஷன் நடத்துறவங்க தான் சார் தெரியும் அதுக்கு எவ்வளோ செலவினங்க ஆகுது, எத்தனை கோடிக்கு ஆகும், 100 கோடியா, 200 கோடியா, 500 கோடியா, நமக்கு தெரியாது. அப்போ இது போன்ற பெரிய நிறுவனங்கள் வந்து சும்மா தூக்கி கொடுத்துட மாட்டான். அப்போ எனக்கு வந்து என்னுடைய பிராண்டை வந்து தூக்கி பிடிக்கணும். இப்போ அஜித் வந்து பெரிய வந்து ஒரு பிராண்ட் ஸ்டார், ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாரு இங்கே தமிழ்நாட்டில். அப்போ அவர் மூலமாக வந்து எவ்வளோ பேருக்கு இங்கே தமிழ்நாட்டில் மட்டுமே கிடையாது, அது இல்லாமல் வந்து வேர்ல்டு வைடு இப்போ வந்து அஜித்னா வந்து இந்த கார் ரேஸ் மூலமாக தெரியும். அப்போ அது வந்து அந்த நிறுவனம் வந்து அவரை பயன்படுத்திக்குது, நிறுவனத்தை அவர் பயன்படுத்துகிறார். ஏன்னா ஆனால் வந்து அது யாருக்கு, அவருக்காக பயன்படுத்திக்கிறார், குடும்பத்துக்காக பயன்படுத்திக்கல, அந்த கார் ரேசிங்க்காக அது விளக்கமாக சொல்கிறார் அவர். அது 2 லைனில் சொன்னாலும் கூட பார்த்தீங்கன்னா அது ஏற்றுக்கூடியதாக தானே இருக்குது.
புரியுது.
இப்போ இதே வந்து அஜித் வந்து இந்த கேம்பா கோலா விளம்பரம் பண்ணிவிட்டு அவர் வந்து பேக்கெட்டில் போட்டு போகிறாரு கேட்டால் அவர் தாங்க அது வந்து கேம்பா கோலா சாப்பிடுவா போகிறாரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் டெய்லி சாப்பிட்ற மாதிரி அது பண்ணுறாருன்னு சொல்லிட்டு. இப்போ அனில் அப்பளம்னு ஒன்று ஒரு விற்கிது சார். அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த நடிக்கிறவங்க வந்து கேட்டால் வந்து சாப்பிட்றாங்களா சொல்லுங்கள்? இல்லை ஒரு நடிகை வந்து இந்த நகையை கொண்டு போய் இங்கே அடகு வைங்கன்றாங்க, அவங்க நகையை கொண்டு போய் அங்கே அடகு வச்சாங்களா என்ன? ஸோ இதெல்லாம் அவங்க தனிப்பட்ட ஒவ்வொருத்தருடைய குடும்பத்துக்கு அவங்களுக்கு போயிடுது, அவங்க பேக்கெட்டுக்கு போகுது. ஆனால் அஜித்தோட ஆடு வந்து டிஃபர் ஆகுது. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா சரியாயிடும்.
ஓகே,
அஜித்துக்கு எதிராக வன்மமாக பேசணும்னா அது நடக்காது. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நபர்களுக்கு பத்தியா என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் இது வந்து அவர் சொல்லக்கூடியது கேட்டால் இந்த பிராண்டை வந்து நான் அந்த ஆட் ஃபிலிமில் நடிக்கும் போது எனக்கு அந்த ஸ்பான்சர் வந்து அந்த கார் ரேசிங்க்கு ஸ்பான்சர் வருது. அது மூலமாக வந்து அது சரி, அது வந்து நம்ம ஏற்றக்கூடியதாக இருக்குன்னு நான் சொல்ல வரேன்.
புரியுது.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன் சார், ரஜினி, அஜித் இவங்கெல்லாம் வந்து ஏதாவது ஒரு பிராண்டை நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறோம் சொன்னால் கோடி கோடியாக கொட்டுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ரஜினி இது வரைக்கும் ஒரே ஒரு ஆட் ஃபிலிம் நடிச்சிருக்காரு. அதில் இன்னொரு காரணமும் இருக்குது. இது போன்ற ஆட் ஃபிலிமில் நடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இது குறையும். அவங்க என்ன சொல்கிறது, அந்த status image status கொஞ்சம் குறையும்.
Image
அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏன் இப்போ இந்த அமிதாப் பச்சன்லாம் ஏன் வந்து தெருக்கு தெருக்கு சந்துக்கு சந்துக்கு மூத்திர சந்தெல்லாம் வளைஞ்சு வச்சுருப்பான் அவர் வந்து. அதுதான் பிராண்ட் அம்பாசடராக போடும்போது அன்றைக்கி பணம் வந்துடும், அவங்க நெருக்கடிக்கு நடிச்சிருவாங்க.
பிராண்ட் அம்பாசிடர் ஒரு
ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு என்ன திரும்புகிற இடத்தெல்லாம் இருப்பாங்க. ஒரு தடவை நான் இந்த மெட்ரோ ரயிலில் போகிறேன் சார். மெட்ரோ ரயிலுக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா விளம்பரம், உள்ளே நான் வெளியில் இல்லை, மெட்ரோ ரயிலுக்கு உள்ளே விளம்பரம். பக்கத்தில் யாரா ஒரு ஆள் நிற்கிறாங்களே சொல்லி திரும்பி பார்த்தா ஏஆர் ரகுமான். யாரோ நிற்கிறாங்களே பக்கத்தில், யாருன்னு சொல்லி பார்க்குறேன் நான். யாரோ பக்கத்தில் நிற்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி திரும்பி பார்க்குறேன், ஏஆர் ரகுமான் நின்றுட்டு இருக்கிறாப்புல. சொல்கிறேன், அந்த மாதிரி நிறைய வந்து விளம்பரத்தில் இருந்து பலரும் நடிக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொருத்தரும் நோக்கம் இருக்குது. சத்யராஜ் வந்து ஈமு கோழி விளம்பரம் பண்ணாருன்னா அதில் ஒரு நோக்கம் இருக்குது. அவர் கோழி வளரணுன்றதுக்கெல்லாம் கிடையாது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேக்கெட்டில் பணம் வருது, சரிங்களா? அங்கே வந்து எவன் பிச்சைக்காரன்னா அதை பற்றி கவலை கிடையாது, அந்த தொழிலை பற்றியும் தெரியாது, ஈமு கோழியை பற்றியும் தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனால் அஜித்தை பொறுத்த வரைக்கும் கேட்டால் ஒரு பிராண்ட் எடுக்கிறாருன்னா அந்த கேம்பா கோலான்றது ஊர் முழுவதும் உலகம் முழுவதும் தெரிஞ்ச ஒரு குளிர்பானம். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனிக்கு வந்து அந்த கார் ரேசிங்க்கு வந்து பெரிய அளவில் ஒரு பங்களிப்பு அவன் கொடுக்குறான் போது அதில் அவர் நடிக்கிறார். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி சார்.